சரி, இப்ப நீங்கள் என்ன பாடின ஒரு பாட்டு ரெண்டு சோசியல் மீடியால ஒரு வைரலா போனது, முன்னேறடா அந்த பாடி காட்டுங்களா எங்களுக்கு?
ஆஹ் எல்லாது பாடுங்கடா முன்னே செல்லடா.
பாடுங்களா? இல்ல இல்ல, இப்ப உங்களுக்கு நினைச்சுக்கிறீங்களா எங்களுடைய தமிழ் பிரதேசத்துல இவ்வளவு மக்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு இருப்பாங்க அப்படின்றது?
இந்த கேள்விதான் தவறான கேள்வி. இந்த அளவு ஒரு எதிர்பார்க்கல. இந்த சிமாக்கு ஜஹரா, சிமாக்குடைய ஜஹராடைய இந்த பட்ட பிரச்சனையோட போற இது எனக்கு எனக்கும் என் சேனல்ல அதிகமா கதை கசன்னு. பிள்ளைங்க நீங்க அறிவை வளர்த்துக்கோங்க, கல்வியை கற்றுக்கோங்க, அதை இவங்களாலும் உங்கள்ட்ட இருந்து பறைச்செடுக்கலாம்.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான காணொலி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நான் சுன்னாகத்துல தான் நிக்கிறேன். என்னத்துக்காக இங்க வந்தாங்களா, இப்ப எங்களுடைய இலங்கையில பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு விஷயம் ஒன்று நடந்து வந்திருக்கு. அதுவும் ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, இலங்கையை சுத்தி, அதாவது கரையோரத்தை சுத்தி ஒரு அண்ணன் நடைபெற்று நடந்து கொண்டிருக்கிற. இப்ப பாத்தீங்கன்னா சுன்னாகத்துல தான் வந்திருக்கிறேன். எங்க அண்ணா பின்னுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கு பாரு. நிறைய பேர் அவருக்கு ஆதரவு அளிச்சு கொண்டிருக்கணும். எங்களுக்கு பார்க்க சந்தோஷமா இருக்கு. நாங்களும் அவருக்கு சந்திச்சு அவர் ஆதரவு நாங்க கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறோம். அண்ணாவோட கதைப்பம் என்னென்ன விஷயங்கள் அண்ணா சொல்றாரு, எவ்வளவு அனுபவங்கள் இருக்குது அப்படின்றத இந்த காணொலியில தொடர்ந்து பார்ப்போம். முழுமையா பாருங்க, நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. வணக்கம் அண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
இதான் எங்களுடைய என்ன, நீங்க நிறைய இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, நிறைய இடங்களுக்கு தான் ஒண்ணு தானே வெயிலுக்கு எல்லாம் போவீங்க, ஒரே தொப்பி மட்டும் தான் போட்டுட்டு இருப்பீங்க.
அது சரி,
அப்ப உங்களுக்கு ஒரு குடை ஒன்று தருவோம் அப்படின்னுட்டு எங்களுடைய சமூக மீடியா கூட தாரோம்.
அது சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
இப்ப என்ன மாதிரி என்ன இவ்வளவு தூரம் நடந்து வாரீங்களா இல்ல நீங்க? இப்ப எவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்குமே, இந்த காலநிலை பிரச்சனை வந்திருக்கு, நிறைய பிரச்சனை வந்திருக்கு. என்ன மாதிரி நீங்க அதெல்லாம் சமாளிச்சு நீங்க?
இனி படைச்சண்டர்ல எல்லாம் சமாளிச்சு கொண்டு போறேன்.
ஓகே, இப்ப எங்க ஏனண்டா நீங்க போடக்கூடிய யூடியூப்பும் சரி டிக்டாக்லயும் சரிதான் பார்த்துதான் எல்லாருமே வரக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்க எங்க வாரீங்களன்றது என்ன ஒரு அப்டேட் ஒன்று சொன்னீங்கன்னா நான் இங்க வர போறேன் அப்படின்னு முதல்ல சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா, அதைத்தான் நான் அந்த
நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கு நம்ம நாங்கள. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க அண்ணா. இப்ப எவ்வளவு காலநிலை பிரச்சனை வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், அதாவது இந்த யானைகளும் சரி அது இதெல்லாம் வந்திருக்கு. நீங்க எல்லாம் என்ன சமாளிச்சு வந்து நீங்க?
பல வேதனைகளை கடந்தா தான் சாதனை புரிய முடியும். அதனால இனி இதெல்லாம் அந்த லேசா செல்ல ஒரு பாட்டு வரையும் வரும், அந்த ஆஹ் போர்க்களத்துக்கு போற நேரம் முள் தைப்பது காலுக்கு வலி விளங்காது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் ஒரு இலக்கொண்டை ஏம் பண்ணி கொண்டு போய் கொண்டு இருக்கு. அதுல நீ எல்லாம் கடக்கணும் தானே, கடந்து போறதுதான் வாழ்க்கை. நீ
சரி, இப்ப உங்களுக்கு முழுமையா சப்போர்ட்டா இருக்கிறது யாரா இருக்கணும்?
மக்களா தான் இருக்கு, படைச்சவனுக்கு அடுத்த மக்கள் தான் எல்லா ஊர்லயும் அந்த அளவு வரவேற்பு. ஏன்னா நான் இந்த அளவு எதிர்பார்த்ததில்லை. ஏன்னா ஏன் எதிர்பார்ப்புகள் இருந்தது லேசாகத்தான், ஆனால் இந்த அளவு எதிர்பார்ப்பு படைச்ச நான் கொடுத்தது.
இல்ல. சரி, இப்ப இப்ப இனி யாழ்ப்பாணம் தான் போறீங்களா அப்படியா?
இன்றைக்கு சுன்னாகம், இன்ஷால்லா நாளைக்கு காலையில யாழ்ப்பாணம், அதோட நல்லூர், நல்லூர்ல இருந்து இனி அப்படி அங்கே மன்னார் சைட்ல பயணம் போறது.
சரி, அப்ப நாளைக்கு யார் வேணாலும் நல்லூர்ல வந்து பாக்கலாம் அப்படியா?
இல்லை, ஏற்கனவே நல்லூர்ல திருவிழா, சரியா? திருவிழா போய் அங்க பார்த்துட்டு அப்படி போறதான் ஐடியா.
ம்
இனி எப்படியும் நாளைக்கு நீங்க நல்லூர்ல தங்க வைக்கிற மாதிரி தான் ஏற்பாடு பண்ண போறீங்கன்னு விளங்குது. ஆல்ரெடி எனக்கு அப்படித்தான் விளங்குது. அது
என்னன்னா நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது நீங்க எங்க நிக்கிறீங்க அப்படின்றத. இப்ப வீடியோ பார்த்து பார்த்து தான் வர வேண்டி இருக்குது. இப்ப நீங்க சொல்லிட்டீங்களா நாளைக்கு நல்லூர்ல நிப்பீங்களான்னு, கட்டாயம் பாருங்க நாளைக்கு கோயிலுக்கு வந்து நிக்கிற எல்லாருமே வந்து நிப்பாங்க உங்களோட. சரி, ஓகே. இப்ப இதை முடிச்சேன்னா இப்ப முடிக்கிறவங்களுக்கு பிளான் இருக்குது இந்த நடை பயணம் என்றது
முடிக்கிறது சும்மா எரிய மஜா. இந்த முடிக்கிறது இன்ஷா அல்லாஹ் என்ன இருபத்தி ஒரு நாள்ல முடிப்பேன். ஃபுல்லா இருபத்தி ஒரு நாள்ல முடிப்பேன்.
இருபத்தி ஒரு நாள்ல எந்த இடத்துல வச்சு முடிக்கிற பிளான்?
நான் ஆரம்பிச்ச beruwala யில, beruwala சிமி ஹோல்டிங் முன்னுக்கு ஆரம்பிச்சேன், அங்கேயே முடிக்கிறது தான் ஐடியா.
சரி, அப்ப இதுக்கு முதல் நீங்க ஒரு பயணம் மேற்கொண்டிருக்கிறீங்களா இந்த இடங்களால?
இதுக்கு முன்னுக்கு இந்த இடங்களால சரியான கேள்வி நீங்க தான் கேட்டுருச்சு. இந்த இதுக்கு முன்னுக்கு இந்த இடம் அத்தனையும் நான் லிஃப்ட் அண்ட் வாக் போயிருந்தேன். அது கடும் கஷ்டத்துல பயணித்தேன். முழு இலங்கையும் பதினாலு நாட்கள் ஆஹ் எந்த ஒரு காசும் கொடுக்காம முழு இலங்கையும் சுத்தி இருக்கேன், எந்த ஒரு காசும்.
யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் இப்ப சொல்றீங்க.
ஆனா அது யாருக்கும் தெரியும். நான் என் சேனல்ல போட்டுருச்சு, ஆனா அது அவ்வளவு ரீச் இல்லை. ஒரு சில ஆட்களுக்கு மட்டும் தெரியும்.
சரி, இப்ப நீங்க வாரீங்க அப்படின்றது சில பேருக்கு என்னன்னா நீங்க தனியத்தான் வாரீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உங்களோட கூட ஒரு கொஞ்சம் பாருங்க.
இல்ல நான் உண்மையா நான் தனியா தான் வாரது. ஆனா கூட்டம் என்னோட வருது அல்ஹம்துலில்லாஹ். என்ன அவங்களோட அன்பை காட்டுறதுக்கு என்னோட சேர்ந்து கொஞ்சம் தூரம் நடந்து அவங்களால ஒரு பங்களிப்பை தரோம்னு சொல்லி தான் அவங்களும் வந்து கொண்டிருக்காங்க.
இப்ப இதுல பாதி பேர் உங்களுக்கு தெரியாதவங்க தான் உங்களோட கூட வராங்க.
இல்ல
பாதியில முக்கால் எல்லாமே
முக்கால்வாசி அப்படிதான்
இல்ல எல்லாரும் தெரியாதவங்க வந்து ஒரு நிமிஷத்துல என்ன ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும்.
எல்லாமே.
ஏன்னா என் வீடியோ பார்த்ததால அவங்க என்ன சொந்தம் கொண்டாடிட்டாங்க, என்ன தத்து பிள்ளை அவங்க எடுத்து சொந்தம் கொண்டாடிட்டாங்க. இனி அவங்க வாரது இப்ப இவங்களும் என்னோட வந்து தயங்கி பேசினதாக நான் பார்க்கல. வந்தவங்க அத்தனை உரிமையோட தான் கதைக்கிறது.
உரிமையோட உறவு மாதிரி.
உரிமை ஒன்றோ நண்பனா கதைக்கிற, இல்லாட்டி தம்பியா கதைக்கிற, இல்லாட்டி அண்ணனா கதைக்கிற, உரிமையோட மட்டும்தான் கதைக்கிறது.
சரி, இப்ப நீங்கள் என்ன பாடின ஒரு பாட்டு ரெண்டு சோசியல் மீடியால ஒரு வைரலா போனது முன்னேறடா அந்த அவருக்கு பாடி காட்டுறீங்களா எங்களுக்கு?
ஆஹ் இல்ல அது இல்ல பாட்டு வேணுமே.
உங்களுக்கு
இல்ல
பாடுங்க பாடுங்க
பாடுங்களேன்,
இல்ல இல்ல
பாடுங்க பாடுங்க, கொஞ்சம் சின்ன துண்டு தானே, பாடுங்க
எவ்வளவு பேர் இருக்காங்க, என்ன கத்துறாங்க
இல்ல நான் அந்த பா நான் பாட்டு பாடுறது என்ன கலைப்புக்காக மட்டும்தான் நான் பாட்டு பாடுறது.
பாடுங்க.
அப்ப நான் பாடிக்கொண்டே இருந்தா நான் பாட்டுக்காரனா மாறிடுவேன்.
அப்படி இல்லைண்ணா.
அந்த இல்ல
இப்ப இவ்வளவு பேர் கேக்குறாங்களே இல்ல, இப்ப எங்களுக்கு எல்லாம் வேணுமா இல்லையா? எல்லாருக்கும் வேணுமா? நீங்க ஒரு பாடி காட்டுங்க.
பாடுங்கடா முன்னே செல்லடா தைரியமே துணை.
பாடுங்களேன். இல்ல
ஆஹ் நீங்களே பாடிருங்க, பேச முடியும்.
சரி என்ன?
அது சரி.
சரி, ஓகே ஓகே. இப்ப உங்களுக்கு நினைச்சுக்கிறீங்களா எங்களுடைய தமிழ் பிரதேசத்துல இவ்வளவு மக்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு இருப்பாங்க அப்படின்றது?
ஆஹ் நான் நேர்ல போய் ஒவ்வொருத்தரை சந்திக்கிறதாகத்தான் இருந்தது. எல்லா மக்களையும் சந்திச்சு கதைச்சு அவங்களோட பண்பாட்டுகளை விலங்கு எடுத்துக்கொண்டு அப்படி பயணிப்போம் அப்படின்னு சொல்லி தான் இருந்தது. ஆனால் இந்த அளவு ஒரு எதிர்பார்க்கல நான் உண்மையில.
இல்ல.
அதுக்கு படைச்சவனை தான் நன்றி சொல்லிக்கணும்.
சரி, இப்ப நீங்கள் என்ன நடந்து போகலையே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க என்னடா கால்ல எல்லாம் அப்படியே இந்த இதா போயிட்டுது.
ஓ அதெல்லாம் சோம்பு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, பாத்துக்கலாம், போறோம் நாங்களானே, இதெல்லாம் சமாளிக்கும். இப்ப நீங்க இந்த நடைப்பயணம் மட்டும் மேற்கொள்றீங்களானே, இதுக்கு பிறகு உங்களுக்கு வேற ஏதாவது செய்யணும்னு ஆசை இருக்குதா?
ஆ அது பயணம் முடிஞ்சதோட பார்ப்போம்.
பாப்போம்.
முதல்ல இருக்கிறத சாப்பிட்டு முடிப்போம், அதுக்கப்புறம் அடுத்த வேலையை யோசிப்போம்.
ஓகே, சரி, ஓகே அண்ணா. இப்ப நீங்க இப்ப இவ்வளவு தூரம் பயணிக்கிறீங்களா, உங்களுக்கு இங்க ஒருத்தரையுமே தெரியாது. இப்ப இங்க எங்கெங்க நீங்க தொழுகிறது என்ன மாதிரி அதெல்லாம் இருக்கு?
அதெல்லாம் அமைப்பு நேரத்துக்கு நடக்குது நடக்குது எல்லாம்.
நடக்கும், பிரச்சனை இல்லை.
ஓ ஏண்டா அதான் நான் ஒரு இது சொல்ல இருந்த நாளை என்பதே நமக்கு இல்லை. இப்போ நாங்கள் இறைச்சி நேரத்தை கொஞ்சம் போனோன்னு சொன்னா அது அடுத்தது ஆயிரம் வரும்.
சரி, ஓகே. இப்ப உங்களை மாதிரியே எங்களோட தமிழ் ப்ரோஸ் அண்ணாவும் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன் ஐயா, உங்களையும் சந்திச்சு வச்சிருக்கிறேன்.
ஆ இன்றைக்கு போயிட்டான். இப்போ போய் ஒரு மணி தியாலம் இருக்கு. ஓ நேற்று கதைச்சிட்டு எனக்கு கிஃப்ட் எல்லாம் தந்துட்டு போனான்.
சரியோ, உங்களுக்கு எங்க அதை போட்டிருக்கீங்க மணிக்கூட எங்க போடலையே.
ஆ இந்த கேள்விதான் தவறான கேள்வி தமிழ் ப்ரோ, நான் போட்டுறேன்டா.
உம் இது நாங்க கேட்கல, நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தவங்க. இப்ப நீங்க இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். நீங்க தமிழ் ப்ரோஸ் அண்ணாக்கு என்ன சொன்னீங்க அனைவருக்கு?
தமிழ் ப்ரோ அண்ணாக்கு நான் சொன்னது சரியா பேக் பேக்க சரியா செஞ்சுக்கோ இந்த இது. அதோட உடனே உடனே அப்டேட் கொடுக்க முடியும்னு சொன்னா உடனே உடனே அப்டேட் கொடு. என்னன்னு சொன்னா மக்கள் எங்களை எதிர்பார்த்து கொண்டு இருந்துச்சு, அவங்களுக்கு நாங்க இந்த நேரத்துக்கு நாங்க வாரண்டி அப்டேட் கொடுத்தா தான் அப்ப மக்கள் வரவேற்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. அவ்வளோ
சரி, ஓகே. இப்ப இன்றைய தலைமுறை நிறைய பேர் உங்களை பார்த்து கொண்டிருக்கணும், நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும். அவைகளுக்காக நீங்க ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும் வேண்டாம், என்ன சொல்லுவீங்க?
சிம்பிளா ஒன்று சொல்லவா? சிம்பிளா சொல்றதை விட நான் இப்ப ட்ரெண்ட்ல போற ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த சிமாக்கு ஜஹரா, சிமாக்குடைய ஜஹராடைய இந்த பட்ட பிரச்சனையோட போற இது எனக்கு எனக்கும் என் சேனல்ல அதிகமா கதைக்க சொன்னேன். நான் இந்த ட்ரெண்ட்ல இருந்த ஒரு விஷயத்தை எழுதுறேன். பிள்ளைய ஒரே ஒரு விஷயத்தை யோசனை பண்ணுங்க, பட்டம் கிழிஞ்சு போகும். இந்த நாங்க எடுத்த பட்டங்களா இருந்தா படிச்சு எடுத்த பட்டமா இருந்தா அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அதான் சொல்லி அந்த வெந்தனலால் வேகாதது, வெள்ளத்தால் அழியாதது, கல்வராலும் கொள்ளையடிக்க முடியாது. பிள்ளைங்க நீங்க அறிவை வளர்த்துக்கோங்க, கல்வியை கற்றுக்கோங்க, அதை இவங்களாலும் உங்கள்கிட்ட இருந்து பறைச்செடுக்கலாம். அதை மட்டும் செஞ்சுக்கணும் போங்க. உங்களோட வாழ்க்கையில ஒரு இலக்கு ஒன்று இருச்சும் நீங்க அந்த இலக்குக்காக பயணிச்சோம்னு சொல்லி ஆசைப்பட வேண்டும். அப்படி ஆசைப்படிய நேரம் உங்களுக்கு எந்த தடைகள் வந்தாலும் அதை தக தெரிஞ்சுக்கொண்டு வைத்துக் கொண்டு இருங்க. என்னன்னு சொன்னா ஆஹ் பலவீனர்களுக்கு தடையாக அமையும் பெரும் பாரங்கற்கள் பலசாலிகளுக்கு அது படிக்கட்டாக மாறும். நீங்க எந்த விஷயமா இருந்துச்சுன்னா முன்னே தலையில எடுக்க வேணாம். உங்களோட அம்மா அப்பா என்ன சொல்லியோ அதை சரியா கேளுங்க. உங்களோட இலக்கு உங்களோட அம்மா அப்பாவுக்கு விளங்காட்டி அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்கள்ட்ட எடுத்து செல்லுங்க. அதை எடுத்து செல்லிட்டு நீங்க உங்களோட பயணத்தை வைத்து கொண்டு இருங்க. இவங்க எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்காம நல்லது சொல்லிய நேரம் எடுத்துக்கோங்க. அப்ப உங்களுக்கே விளங்கும் இவங்க நெகட்டிவ் தாட்ஸ் கதைக்கிறேன்னு சொல்லி அதை காதுல கொடுக்காம வைத்துக் கொண்டு இருங்க. மற்றபடி ஹைர், நான் உங்களுக்கு அதிகமான நேரம் தந்துட்டேன்னு சொல்லி நினைச்சு இந்த பயணத்தை போறேன்.
சரி அண்ணா, உங்களுடைய பயணம் இது மட்டும் இல்லாம தொடர்ந்தும் பயணித்துக் கொண்டிருக்கணும்.
ரொம்ப நன்றி.
அது எங்களுடைய வாழ்த்துக்கள் எப்பவுமே. நன்றி அண்ணா, எங்களுக்கு இவ்வளவு நேரம் ஒதுக்கி தந்ததுக்கு.
சந்தோஷம்.
சரி, ஓகே.
ரைட், வாங்க.
இன்றைக்கு இலங்கையை அதாவது கரையோர பிரதேசம் ஃபுல்லாவே சுத்தி ஒரு நடைப்பயணம் ஒன்று மேற்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய அண்ணாவை சந்திச்சினாங்க. அதாவது show me the view அந்த அண்ணாவை நிறைய விஷயங்கள் எங்களுக்காக குறுகிய நேரத்துல சொல்லியிருந்தவர். அவருக்கு நேரம் பத்தாம இருந்தது. இன்றைக்கு சுன்னாகத்துல இருக்கக்கூடிய இடத்துலதான் தங்கி போட்டு நாளைக்கு நல்லூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அண்ணா மட்டும் இல்ல, தமிழ் உரச அண்ணா வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கார். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். இது மட்டும் இல்ல, தொடர்ந்து நிறைய சாதனைகள் செய்யணும், நாங்க கட்டாயம் உங்களுக்கு பக்கபலமா இருப்போம் அப்படின்றத சொல்லிக்கொண்டு மற்றொரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் வயசு.